தமிழக விவசாய நண்பர்கள் வணக்கம். நான் உள்ளத்தனை ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம இந்த வீடியோ வந்து என்ன பார்க்க போறோம்னா தென்னையை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம நிறைய தென்னையை பற்றி காணொலி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம ஒரு சிறப்பான தென்னை ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விவசாய தேவைக்கு நல்ல லாபம் ஈட்டக்கூடிய, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவு வந்து வறட்சி தாங்கி வளரக்கூடிய ஒரு சிறப்பான தென்னை ரகத்தை பற்றி பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. நம்ம நான் பார்க்க போகிற தென்னை ரகம் மலேசியன் கிரீன் எம்ஜின்னு சொல்லுவோம், இல்லைன்னா மலேசியன் கிரீன் டிராஃப்ட்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு சிறப்பான ரகங்க. ஏன் மலேசியன் கிரீன் வந்து எல்லாரும் வந்து சிறப்பான ரகம்னு சொல்கிறாங்கன்னா, நான் மட்டும் நிறைய பேர் சொல்கிறாங்கன்னா, இதோட தன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற வீரிய ரகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட் போகாது, நிறைய காய்க்கும். பட் என்னென்னா உங்களுக்கு உங்களுக்கு ஸ்டெம் போரர் பிரச்சனை, ரைனோஸ் பிரச்சனை, அதை பார்த்தீங்கன்னா சிவப்பு கொண்டு பிரச்சனை, காண்டாமிருகம் கொண்ட பிரச்சனை, முக்கியமாக மீலி பக்ஸ் மீலி பக்ஸ் அப்புறம் மெக்சிகன் ஒயிட் ஃபைன் சொல்லக்கூடிய வெள்ளை தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த தாக்குதல் மலேசியன் கிரீனில் மற்ற வீரிய ரகத்தை கம்பேர் பண்ணுறப்ப குறைவாக இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், மற்ற வீரிய ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வறட்சியை தாங்காது, இறந்துரும். அதை கம்பேர் பண்ணுறப்ப உங்களுக்கு மலேசியன் கிரீன் ஓரளவு தாங்கி வளரக்கூடிய ஒரு சிறப்பான ரகம். அதனால தான் வந்து மக்கள் வந்து நிறைய பேர் இப்போ மலேசியன் கிரீன் நிறைய விவசாயிகள் தேடுறாங்க. ஸோ நம்ம யூடியூப் நர்சரியில் பியூரான வெரைட்டிஸ், அதாவது ஒரிஜினல் அந்த மலேசியன் கிரீன் அந்த லைட் கிரீன் உங்களுக்கு இது பார்த்தாலே தெரியும். பியூர் வெரைட்டிஸ் நம்மகிட்ட வந்து இருக்குது. நம்மக்கிட்ட மலேசியன் கிரீன் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ், இன்னும் இதோட சின்ன பிளான்ட்லேருந்து ஒரு அஞ்சு ஸ்டேஜில் வச்சிருக்கோம். இந்த சைஸில் இருக்குது, இந்த ஸ்டேஜில் இருக்குது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குது பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்குது. நீங்கள் இது பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த சைஸ் டுவெண்ட்டி ஒன் இன்ச்சில் இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ்ல வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நம்மக்கிட்ட என்ன சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். மற்ற நர்சரிக்கும் நம்ம நர்சரிக்கும் என்ன வித்தியாசம், எல்லாத்தையும் நம்ம மலேசியன் கிரீன் கிடைக்குன்னா, நாம் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் ஒரிஜினல் ரேட்டு தான் கொடுப்போம். நம்ம நர்சரிக்கு புதுசு, நம்ம நர்சரிக்கு வரதுக்கு முன்னாடி அஞ்சு ஆண்டுகளாக நம்ம இயற்கை விவசாயோட பயணிச்சு, குறிப்பாக வந்து அதிகமாக நம்ம பயணிச்சு தென்னை விவசாயிகள் தான். நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து நிறைய தென்னை விவசாயத்தோட ஆலோசனை வழங்குறதுக்கு உரம் கொடுத்தா சுற்றிட்டு இருக்கோம். தமிழகம் முழுக்க வந்து பயணிச்சிருக்கோம். அதனால் வந்து நம்ம ஒரு தவறான விஷயத்தை விவசாயிகள் கொடுக்க மாட்டோம். அது மாதிரி ப்ராப்பர் கைடன்ஸ் இருக்கும். எந்த நிலத்துக்கு என்ன மாதிரி மரங்களை வைக்கலாம், என்ன மாதிரி உரங்களை வைக்கலாம், நம்மகிட்ட வந்து ப்ராப்பர் கைடன்ஸ் இருக்கும். நம்மகிட்ட அனைத்து வகையான உரங்களை வந்து நம்ம உரங்களையும் கொடுத்து நம்ம ப்ராப்பராக கைட் பண்ணுறதால உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் அதிகமாக இருக்கும். ஏன்னா ரீசன் என்ன, சில பேர் வந்து வீரங்களை வைக்கிறாங்க, அதை பராமரிக்க முடியாமல் நஷ்டமடைஞ்ச விவசாயிகளாக இருக்காங்க. அப்போ நம்மக்கிட்ட வர விவசாயிகளுக்கு நம்ம ப்ராப்பராக கைட் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி நம்ம நர்சரியில நம்ம என்ன பண்ணோம்னா நிறைய வந்து ட்ரீட் பண்ணுறோம். ட்ரைகோடர்மா சூடோமோனஸ்லாம் கொடுத்து ட்ரீட் பண்ணுறதால உங்களுக்கு வேர்கள் வராது. பொதுவாக வந்து நம்ம நடவு நட்டு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நடவு நட்டு பராமரிக்கிற ஸ்டேஜில் பதினஞ்சு சதவீதம் வந்து இறப்பு இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நூறு செடி நட்டால் சராசரியாக பதினஞ்சு செடி இறக்கலாம்னு சொல்லி ஒரு ஆய்வு இருக்குது. ரீசன் என்னன்னா நம்ம சரியாக பராமரிக்க மாட்டோம், வேறு வாடல் ஏற்பட்டிருக்கும், இல்லைன்னா வேறு அழுகல் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் நம்ம ரெக்டிஃபை இங்கேயே இப்போ நர்சரியிலே நம்ம சூடோமோனாஸ் ட்ரைகோடர்மா மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வராமல் நம்ம ட்ரீட் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்கும் பிளான்ட்டு. ஸோ அதனால் நம்மகிட்ட சிறப்பான கன்றுகள் கிடைக்கும். நீங்கள் எத்தனை கன்றுகள் வேணால் வாங்கிக்கலாம். மலேசியனோட சிறப்பு என்னன்னா கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் உங்களுக்கு தண்ணி கிடைக்கும் டெண்டர் கோகனட். இதை நீங்கள் கொப்பரைக்கும் பயன்படுத்தலாம். மற்ற ரகங்கள் அப்படி இல்லை, ஒரு சில ரகங்களுக்கு சன்னங்கி எக்ஸெப்ஷன், ஒரு சில ரகங்களை வந்து நம்ம அப்படி பயன்படுத்தலாம். இதில் வந்து நீங்கள் கொப்பரைக்கும் பயன்படுத்திக்கலாம், தென்னைக்கும் பயன்படுத்திக்கலாம், நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி தேதி நல்லா டிமாண்டில் இருக்கக்கூடிய வெரைட்டி. பியூர் க்ரீன் இருந்தாலும் நல்ல பார்வை இருக்கும், உங்களுக்கு வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஒரு கொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு காய் இருந்து அதிகபட்சம் முப்பது காய்கள் வரைக்கும் பிடிக்கும். ஸோ நீங்கள் கொடுக்குற உரம் நீர் மேலாண்மை பொறுத்து அது இருக்குது.
ஸோ மலேசியன் கிரீன் வந்து நீங்கள் ஒரு தோட்டத்தில் இருபதுக்கு இருபதுல இருபத்தஞ்சி இருபது நம்ம என்ன சொல்லலாம், பொதுவாக வந்து அதிக இடைவெளி தான் வந்து சிறப்பான வளர்ச்சிக்கு வந்து சரியாக இருக்கும். ரீசன் என்ன, நல்ல காற்றோட்டம் சூரிய ஒளி இருந்துச்சுன்னா நீங்கள் இடைவெளி கூட்டுறப்ப உங்களுக்கு அதிக ஈல்டில் நோய் குறைச்சி நம்ம அதிக லாபம் எடுக்கலாம். கூடவே நம்ம ஊடுபயிர்கள் வேறு ஏதாவது நம்ம மல்டி கிராப் இன்டர் கிராப் பண்ணி நம்ம சம்பாதிச்சிக்கலாம். நிறைய நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா ரொம்ப நெருக்கமாக பதினஞ்சுக்கு பதினஞ்சு பதினெட்டுக்கு பன்னெண்டுலாம் வைக்கிறாங்க. தயவுசெய்து நீங்கள் எப்போ வச்சா இருபத்தி நாலு இருபத்தி நாலு வைங்க, தென்னை ரொம்ப பெஸ்ட். நாட்டு மாடு தான் இந்த சைஸில் நீங்கள் இது மாதிரி வீரிய இந்த சைஸ் வைங்க, இந்த இந்த இடைவெளி வைங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான என்ன சொல்கிறதுனா உங்களுக்கு அந்த இடைவெளியில் நீங்கள் நிறைய விஷயம் சாதிக்கலாம். உங்களுக்கு நல்ல காற்றோட்டம் கிடைக்கும். நீங்கள் ஃபியூச்சரில் என்னென்ன வேணால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனால் நம்ம என்ன சொல்லணும்னா ஏக்கருக்கு ஒரு எழுபதுலேருந்து எண்பது புள்ள வரைக்கும் நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் எண்பது போதும். எண்பது வந்து நீங்கள் மலேசியன் கிரீன் வந்து நடவு செய்யலாம். நடவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி சின்ன நடவு செஞ்சால் உங்களுக்கு ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு ஈல்டு ஸ்டார்ட் ஆகிடும். ரெண்டரைலேருந்து மூணு வருஷம் வச்சுக்கலாம். முழு பலன் மூணு மூணு நாள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதை மாதிரி பெரிய கன்றுகள் வாங்குறப்ப இது கொஞ்சம் பெருசு, இது வாங்குறப்ப ஒரு நாலு மாதம் குறையும். டுவெண்ட்டி ஒன் இன்ச்லாம் வாங்குறப்ப உங்களுக்கு கிட்ட ஒரு ஆண்டுகள் குறையும். ஒரு ஒன்றரை வருஷம் உங்களுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கொஞ்சம் மிச்சமாகும். நீங்கள் அதில் கன்றுகளை சைஸை பொறுத்து இருக்குது, டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி இன்ச்சு பொறுத்து நீங்கள் அது மாதிரி பெரிய கன்றுலாம் வாங்கி நடலாம். நிறைய பேர் கேட்பாங்க, இந்த மாதிரி பெரிய கன்றுகள் வாங்குறப்ப வந்து வேர்கள் வந்து உங்களுக்கு இதாக ரூட் காயிலிங்காக இருக்குமான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக காயிலிங் ஆயிருக்கும். பட் நம்ம நிலத்தில் வைக்கிறப்ப தன்னை தானே தகவமைச்சு ரேட்லாம் வந்து திரும்ப ரீஃபார்மிங் ஆகிடும். நம்ம கொடுக்குற உரங்கள்லையும் நம்ம மண்ணை நல்லா பொல பொல பார்க்குறப்ப ரீஃபார்மிங் ஆகி உங்களுக்கு உடனே வந்து மரங்கள் வந்து வளர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அதனால் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் டைம் மிச்சம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்து ஈல்டு அதில் வந்து உங்களுக்கு ஒரு லாபம் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் மெனக்கிறதுல மிச்சம். உங்கள் விருப்பம் தான். நீங்கள் சின்ன சைஸ் கடலாம் கொடுக்க தயாராக இருக்கும், பெரிய கன்றுகள்லாம் கொடுக்க தயாராக இருக்கும். அந்த மாதிரி மலேசியன் கிரீனோட சிறப்பு என்னென்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் நான் முன்னே சொன்னேன் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த மாதிரி நோய் தாக்குதல் ஏற்பட்டாலும் பெரும்பாலும் காய் குறைப்பை வந்து நிறுத்துறதில்லை. மற்ற வீரியங்கள்லாம் வந்து நோய் தாக்குதல் ஏற்பட்டால் காய் சுத்தமாக நிறுத்திடும். இது முடிஞ்ச வரைக்கும் பா போராடி ஓரளவு காய்களையும் கொடுக்கும். அதை மாதிரி கொஞ்சம் வளர்ந்துட்டே இருக்கும். மலேசியன் கிரீன் டிராஃப்ட்னா ரொம்ப குட்டை ரகம் இல்லை, ஓரளவு ஒரு ஒரு எட்டு ஆண்டு ஒன்பது ஆண்டு டைம் ஆகிற ஆக ஆக உங்களுக்கு இதோட ஹைட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அப்போ இது வந்து ஒரு டிராஃப்ட் ரகமாக இருந்தாலும் கொஞ்சம் உயரமாக வளர வளரக்கூட தன்மை உள்ளது மற்ற குட்டை ரகங்களை கம்பேர் பண்ணுறப்ப. ஸோ உங்களுக்கு வந்து இது ஒரு சிறப்பான ரகம் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் மலேசியன் கிரீனை தா தேர்ந்தெடுத்து வளர்க்கலாம். நம்ம யூடியூப் நர்சரியில் வீட்டு தேவைக்கு ரெண்டு கன்று ஒரு கன்று வேணாலும் நம்ம தர தயாராக இருக்கும். நேரடியாக வந்தால் டிரான்ஸ்போர்ட்டில் மினிமம் ஒரு மூணு கன்று அனுப்பலாம் நம்ம இந்த சைஸில். இதை மாதிரி கன்றுகள்லாம் ரெண்டு கன்று அனுப்பலாம், இல்லை ஒன்று அனுப்பலாம், ஒன்று கூட அனுப்பலாம். கொஞ்சம் சைஸ் பெருசாக பெருசாக நம்ம ஒரு கன்று கூட அனுப்பலாம். யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ நீங்கள் வீட்டு தேவைக்கு வேணாலும் சரி எடுத்துக்கலாம், இல்லை விவசாய தேவைக்கு நீங்கள் நூறு கன்று ஆயிரம் கன்று எவ்வளோ கன்று கட்டலாமே ப்ராப்பராக டிஸ்பேச் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக சவுத் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ண தயாராக இருக்கும். சப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் நான் திரும்ப சொல்கிறதா முழுமையான ஆலோசனை முழுமையான இடுபொருட்கள் வழங்க தயாராக இருக்கும். யாராக இருக்கலாம் நம்ம யூடியூப் நர்சரியோட மலேசியன் கிரீன், அதாவது வந்து எம்ஜின்னு சொல்லக்கூடிய மலேசியன் கிரீன் தென்னை நாட்டுகள் வேணுமோ ஸ்க்ரீன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம யூடியூப் நர்சரியில் தென்னை மட்டும் நம்ம பண்ணாமல் பல்வேறு அரிய வகை பழமரங்கள் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் மேங்கோஸ்டீன், ரம்பூட்டான், அபியூ அந்த மாதிரி பழங்கள். அது இல்லாமல் விவசாய தேவையான லெமன், பாலாஜி லெமன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் லெமன், தாய்ப்பத்தி அப்படின்னு நிறையா சொல்லலாம். சப்போட்டா, மாதுளைன்னு கிட்டத்தட்ட எல்லா பழங்களும் பண்ணுறோம். எல்லா வகையான பழமரங்களும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ யாரெல்லாம் யூடியூப் நர்சரியோட செடிகள் கன்றுகள் வேணுமோ ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.